உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன சிம்ம லக்கணம் சகோதர சகோதரிகளே, சிங்கம் போன்ற ஒரு கர்ஜனை, நெஞ்சம் நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, உண்மை உழைப்பு, உழைப்பால் உயர்வது, எதற்கும் அடிபணியாமை, எப்பொழுதுமே அந்த நிர்வாக திறமை உடையவர், தலைமை பண்பு அதிகம் உடைய ஒரு நேயர்கள் சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணம் சிம்ம ராசி எப்படி இருக்கும்? லக்கணத்திலே சந்திரனை போட்டீங்கன்னா சிம்ம லக்கணம் சிம்ம ராசி. நிறைய திறமைகள் ஸ்திர லக்கணமாக இருந்து நம்பகத்தன்மை, நம்மால் முடியும், எதையும் சாதிக்கத்தான் பிறந்தோம், யாருடைய தயவும் தேவையில்லை, நாமளே ஒரு பேட்டன் போட்டு நாமளே எல்லாம் செயல்படுத்தலாம்னு இருந்தாலும் இந்த சிம்ம லக்கணம் சிம்ம ராசிக்கு மட்டுமே விரையாதிபதி லக்கணத்திலிருந்து செலவினங்களை கட்டுப்படுத்த முடியாமல் போய்விடும். மக நட்சத்திரம் சிம்ம ராசியில பிறந்தீங்கன்னா ஒரு சுக்கிரன் இருபத்தி மூணு, சூரியன் முப்பது டு நாற்பது டோட்டலாக விரயன். இது போன்ற அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஜோதிடரிடம் சென்று சந்திரனுடைய நிலைப்பாடுகளை அறிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி பூர நட்சத்திரமாக இருந்தாலும் அது சுக்கிரன் சூரியன் சிறு வயதிலேயே சந்திரன் பத்து ஆண்டுகள் வரும். ஆக உதிர நட்சத்திரம் என்றால் அது உங்கள் பதிமூணு வயசு வரை சந்திரன், அதனால பிரச்சனை இல்லை. எது எப்படி இருந்தாலும் இது சிம்ம லக்கணம் சிம்ம ராசிக்காரர்கள் தன்னுடைய சரியான ஒரு ஸ்திரத்தன்மையான ஒரு வெளிப்பாடுகளை வெளிப்படுத்த வரும்பொழுது சந்திரன் உள்ள வந்துடும். அப்போ உங்களை போட்டு குழப்பிக்கிட்டு முடிவெடுக்க முடியாமல் செய்யும் என்பது என்னுடைய ஆய்வு. சரிங்களா? சிம்ம லக்கணமா இருந்து ராசிகள் மாறி இருந்தால் நல்லது. லக்கணமும் ராசியும் ஒரே மாதிரி இது கொதிக்கக்கூடியது. ரெண்டுமே சூரியன், ரெண்டுமே நெருப்பு. சரிங்களா? ரைட். சிம்ம லக்கணம் கன்னி ராசி எப்படி இருக்கும்? இவங்க சிம்ம லக்கணத்துக்கு அதிபதி சூரியன் ஒரு ஆர்டர் பண்றாரு அப்படின்னா அவரோடையே நெருங்கி பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய புதன் ஒரு முப்பது டிகிரி அவர் என்ன செய்வாரு? ஆக அவருடைய ஒளியை உள்ளார வாங்கி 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 அறிவு கதிர்களை வெளிப்படுத்துவார். அப்ப சிம்ம லக்கணம் கன்னி ராசி டெக்னிக்கலான மனிதர்கள், எதையும் தெரியாது என்று சொல்ல மாட்டார்கள், நல்ல ஃப்ளூவன்ஸா பேசக்கூடியவர்கள், விரயத்தை சேமிக்க வாய்ப்புகள் குறைந்தவர்கள், அதிக செலவாளிகள், செலவுகளை எல்லாம் இவங்க கண்ட்ரோல் பண்ணணும். அப்ப இவங்களுக்கு வந்துட்டு என்ன ஆகுறது? சிம்ம லக்கணம் சிம்ம ராசி அப்படின்னா சிம்மம். இந்த சிம்ம லக்கணம் சிம்ம ராசியாக இருந்தால் நீங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா பதட்டம், அதற்கு யோசிக்கணும். பதட்டம், படபடப்பு, வேகம், உடனடியாக முடிவெடுக்கணும் என்பது அல்லது முடிவை எடுக்காமல் நிற்பது சிம்ம லக்கணம் சிம்ம ராசி. இது அப்படி இல்லை. அவங்க வந்துட்டு கன்னி, செலவுகளில் வந்து கவனம் தேவை. ஆனால் இவர்கள் லக்னாதிபதி ராசியாதிபதி ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால, அதாவது ரெண்டுமே முப்பது டிகிரியில இருக்கிறதுனால நிபுணத்துவம் நிபுணத்துவம். பழைய வீடியோகள் புதுசாக வந்த என்னுடைய இந்த நேயர்கள், இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், நீங்கள் என்ன லக்கணமாக இருந்தாலும் உங்கள் லக்கணம் உங்கள் ராசியை இந்த nine eight four double two zero eight six double five இந்த எண்ணுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நான் ஒரு பிளேலிஸ்ட்டு ஒரு எண்பது வீடியோக்கள் ரெண்டு மூணு சேர்ந்து அனுப்பி விட்றேன். அந்த எண்பது வீடியோக்களில் இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, பழைய வீடியோலாம் கழிச்சது போக ஒரு முப்பது டு நாற்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பார்த்து மகிழுங்கள். கன்னி நிபுணத்துவம். ஆக துலாம் சிம்ம லக்கணம் துலாம் ராசி, இவர்கள் எப்படி இருப்பார்கள் சார்? பஞ்சாயத்து உங்கள்கிட்ட தான் ஜாஸ்தியாக வரும். ஏன்னா சிம்மம் தான் இருக்கிறதுல பஞ்சாயத்துக்கு நம்பர் ஒன். துலாம் தான் எப்போதுமே நடு நடுவர், நடுநிலைமைவாதி. நீங்கள் துலாம் ராசியாகவும் பிரதிபலிக்கிறீர்கள், சிம்மமாகவும் பிரதிபலிக்கிறீர்கள். அப்போ உங்கள் நண்பர்களாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் அதிகமாக உங்களுக்கு பஞ்சாயத்துகள் வந்து போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்கள். துலாமுக்கு தீர்ப்பு தீர்ப்பு வழங்குறது. ஓ, நீ பேசுனது தப்பு ஐயா, நீ அது மாதிரி நடந்திருக்க கூடாது, இங்க நான் சொல்றதுதான் சட்டம். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சரிங்க நீங்க சொன்னா நான் கேட்டுக்கிறேங்க, ஆனால் நீங்க பேசுறதுல நியாயம் இருக்குங்க, சூரியனாவும் இருக்கீங்க, அப்ப பூமத்திய ரேகையை டச் பண்ணக்கூடிய துலாம் தராசாவும் இருக்கிறீங்க, கேட்டுக்குவாங்க. ஆனா சிம்ம லக்கணம், அதே மாதிரி விருச்சிக ராசி, அவங்களுக்கு இதெல்லாம் வேலை நினைக்கிறீங்களா? யாருக்கு பஞ்சாயத்து பண்றது, உங்களுக்கு வந்து உங்களோட ஸ்பெண்ட் பண்றது, அதெல்லாம் கிடையாது. ஸ்திர லக்கணம் ஸ்திர ராசி. என் பாட்டுக்கு என்னோட வேலை எதுவோ அதை செஞ்சிட்டே இருப்பேன். என்னை பொறுத்தவரை ஒன்றை செய், நன்றாக செய், அதை நன்றாக ஸ்ட்ராங்காக செய், அதே மாதிரி எல்லோருக்கும் பயனுள்ளதாக செய். இது எல்லாருக்கும் ஏற்புடையதா, இதில் உண்மை இருக்கிறதா, நியாயமானதா, உழைப்பால் நல்ல வருமானம் வருமா, எத்தனை ஆங்கிளில் முந்நூற்றறுபது டிகிரிலேயே சிம்ம லக்கணம் விருச்சிக ராசி அதை பார்த்தீங்கன்னா இதை டியூன் பண்ணி ஸ்கேன் பண்ணி இன்டெப்த்தாக அனலைஸ் பண்ணி தான் இறங்குவாங்க. பட் இது எப்பொழுதுமே முயற்சியில் வெற்றி, வெற்றியாளர்கள். பொதுவாக ஜென்ரலாக நாலில் சந்திரன் அம்மாவுக்காக அது காரகோ பாவகனாஸ்தி, அது இந்த நிகழ்ச்சி நோக்கம் இல்லை. இது சிறப்பு. நே இந்த காணல இது பார்த்தீங்கன்னா சிறப்பு பார்வை. இவர் ஸ்திர லக்கணமாக இருந்து அதே விருச்சிகம் ஸ்திர ராசியாக இருக்கும் பொழுது ஒரு காரியத்தில் கண்ணாக இருப்பார்.
காரியத்தில் வெற்றி பெறுவது மட்டுமே இவருடைய உன்னத நோக்கம். அதே சிம்ம லக்கணம் துலாம் ராசியா இருக்கிறது, அடுத்தவனுக்கு பஞ்சாயத்து பண்ணி விடுறதே வேலையா இருக்கு. அடுத்தவங்களுக்கு ஆதாயத்தை பண்ணி கொடுப்பார். இவர் யாருக்கும் ஆதாயமாகவும் இல்லை, யாரையும் ஆதாயமாக்கி கொள்வதும் இல்லை. அவர் காரியத்தில் கண்ணாக இருப்பார். தனுசு, அதே தனுசு ராசி பாருங்க, இவங்களுடைய இயல்பு எப்பொழுதுமே குருவாக இருந்து வழிகாட்டியாக இருப்பது. அது சிம்ம லக்கணமாக இருந்தால் நேர்மையான ஆசிரியர், நேர்மையான போலீஸ்காரர். நேர் எனக்கு ஒரு போலீஸ்காரர் ஒருத்தர் கூப்பிடுறாரு, எல்லா ஜோசியரையும் சொல்றாரு, நான் வந்து எல்லார்கிட்டையும் வந்து எல்லாரையும் பார்த்துருக்கேன் அப்படின்னு. இது ரெண்டு மூணு வரிகள் மட்டும் சொல்லுங்களேன்னு அப்படின்னு சொன்னார் தனுசு. நான் சொன்னேன், ஏதோ குற்றவாளியா இருந்தாலும் அவனும் மனிதன் தானே, ஆக அவன் முடியாம இருந்தாலும் கூட அவனுக்கு சாப்பாடு கொடுத்து அழகு பார்ப்பீங்களேன்னு. கரெக்டு அப்படின்னாரு. அதே மாதிரி உண்மையிலேயோ அல்ல எதுலேயோ வந்து வர்றான், வந்தவனுக்கு நம்ம ஃபைன் போடுறது ரெண்டாவது, அது அரசு உத்தரவு, கவர்மெண்டினுடைய ரூல்ஸ். அதே நேரத்தில் அவனுக்கு அறிவுரை சொல்லி இது மாதிரிலாம் வரக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புவீங்களா, இனியெல்லாம் கரெக்டாக நீ ஹெல்மெட் போடணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவீங்களான்னா, ஆமாங்க ஐயா, ரெண்டாவதாக நீங்கள் சொன்னதும் கரெக்ட். மூணாவதாக, நீங்கள் யாருக்காவது வழி தவறி வந்தவர்கள், தெரியாதவர்கள், வேறு மாநிலத்திலேருந்து வந்து வர்றவங்க சந்தேகத்தின் பேரில் அவங்க உண்மையானவர்கள்னா அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து ஊருக்கு போகிறதுக்கு காசு கொடுப்பீங்களான்னா இது மூணுமே பண்ணியிருக்கிறேன் ஏங்கிறார். இதுதான். அப்போ சிம்ம லக்கணம் தனுசு ராசி எப்படிப்பட்டவர்கள், நல்ல அதிகார பதவியில் இருந்தாலும் ஜீவகாருண்ய எண்ணங்கள் உடையவர்களாக இருப்பார்கள். எல்லாருக்கும் நல்ல ஒரு ஆசானாகவும் வழிகாட்டியாகவும் போற்ற தகுந்த மனிதராகவும், அதே மாதிரி எந்த எந்த அளவுக்கும் எந்த இடத்துலையும் கரைபடாத மனிதர்களாக இருப்பார்கள். கரைபடாதவர். இவர் செய்யாத தவறெல்லாம் செஞ்சதா சொன்னா அவ்வளவுதான், ஃபீல் பண்ணுவார் ரொம்ப. இன்னைக்கு கூட ஒருத்தர் வந்தாரு, இன்னைக்கு ஜாதகம் பார்க்க, சிம்ம லக்கணம் ஆஹ் தனுசு ராசி, ஆமா யுகனேஸ்வரனா யுவனேஸ்வரன், திருப்பூர்கார். அவரு இன்னைக்கு நான் இது சொன்னேன் அவர்கிட்ட, இன்னைக்கு வீடியோ பண்ணுவோம் பாருங்க ஐயான்னு. ஆக செய்யாத குற்றத்திற்கு அவரை வந்து நீங்க சரியில்லைன்னு சொன்னா அவர் ஃபீல் பண்ணி ரொம்ப வேதனைக்கு ஆளாகிறார். அடுத்தது மகரம். சிம்ம லக்கணம் மகர ராசிக்குன்னு தனியா ஒரு வீடியோ போடணும். ஏன்னா மகர லக்கணம் சிம்ம ராசிக்கு நான் போட்டிருக்கேன். அதாவது இதுல என்ன நெருடலான பிரச்சனைனா, இந்த குற்றங்கள் எவ்வாறு நடக்கிறது, குற்றங்களை வந்து யார் எப்படி செய்யறாங்க அப்படின்னு ஒரு டிடெக்டிவா செயல்படுறது மகரம்.
இது சிம்மம் என்பது குற்றத்துக்கு வந்து நிரூபிக்கப்பட்டால் அதுக்கு தண்டனை வழங்குவது மட்டுமே தான் தெரியும். குற்றங்கள் எப்படி நடந்துட்டு இருக்கு, குற்றங்களை ஆய்வு செய்யறதெல்லாம் சிம்மத்துக்கு தெரியாது. குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் உடனே தண்டனை, அதுல எந்த விதமான காம்ப்ரமைஸும் கிடையாது. இப்ப இவங்க குற்றங்களை தண்டிக்கக்கூடியவராகவே வாழ்றதா, இல்ல குற்றவாளிகளை அடையாளம் காட்டி கொடுத்து அடையாளம் காட்டி கொடுத்து நம்ம வேலை செய்யற இடத்துல கெட்ட பேர் வாங்கிக்கிறதா, இது மாதிரியான ஒரு முரண்பாடு ஏற்படும். ஒன்று லக்னமா பரிணமிச்சோம்னா நடக்கிறத கண்டுக்க கூடாது. நம்ம கொடுத்த வேலையை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். ராசியா வேலை செஞ்சோம்னா யார் யாரெல்லாம் என்னென்ன பண்றாங்கிறதெல்லாம் போட்டு அவங்கள உடைக்கணும். ஆக இந்த இடத்துல இந்த மாதிரி பிறந்தவர்கள் நிறைய முரண்பாடான சம்பவங்களை சந்திக்கிறார்கள். இவர்கள் முரண்பாடான மனிதர்கள் அல்ல, புரிஞ்சுங்க. ஆறுல சந்திரன் உள்ளவங்க எல்லாருமே முரண்பாடான மனிதர்களா? இல்லை. அவர்களுக்கு வந்து சேர்றது பூரா முரண்பாடா இருக்கும். நானா கேட்டேன், சிவனேன்னு நின்றுட்டு இருந்தேன், வந்து ஏறு வண்டியில அப்படின்னா போறேன். அங்க போனா பஞ்சாயத்து. அப்ப அங்க அந்த இடத்துல இருந்துட்டு நீ குற்றம் பண்ணியிருக்க, நீ இது மாதிரிதான் பண்ணியிருப்ப சொல்றது மகரம். அதெல்லாம் சிம்மம் வந்து நீ என்ன பண்ணியன்னு எனக்கு தெரியாது, உனக்கு பனிஷ்மெண்ட் உண்டு. இப்ப அவன் எதிரி வந்த வந்தானே அவன் என்ன பண்ணுவான், ஒண்ணு பனிஷ்மெண்ட்டுங்கிறான், குற்றத்தை பண்ணியிருப்பங்கிறான். என்னடா இது, இப்ப இவருக்கு என்னாச்சு, நம்ம எந்த நோக்கத்துக்கு வந்தோம், வந்த இடத்துல இந்த பஞ்சாயத்து நமக்கு தேவையா? அவன் முரண்பாடான சம்பவங்களை சந்தித்தல். அதுக்கு அடுத்தது கும்பம். நிறைய லக்னம் என்பது டிரான்ஸ்பார்மர். உங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான திட்டங்கள், அதை வெளிப்படுத்தக்கூடியது வந்து லக்கணம். அதை கொண்டு போய் சேர்க்கிறது இருக்கு இல்லையா, பதறாமல் சிதறாமல் கொண்டு போய் சேர்க்கிறது ராசி. இது ஒரு வேலையாட்களா இருக்கக்கூடிய இது வந்து சனி, ஒரு எஜமானனா இருக்கக்கூடிய பிளானட் வந்து சூரியன். சூரியன் லக்கணமாக இருந்து நல்ல நிர்வாகம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை மூட்டை அரிசி நாம் இதை ஏற்றுமதி பண்ணணும், எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு லக்கணம் சொல்லி அப்படியே அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருது கும்பத்துக்கிட்ட. கும்பம் வந்து தீயா வேலை செஞ்சு வேலையாட்கள்லாம் வேலை வாங்கி அந்த அரிசியெல்லாம் முறைப்படி மூட்டையை போட்டு பேக்கிங் பண்ணி தொழிலாளர்களை வச்சு தூக்கி கொண்டு போய் எக்ஸ்போர்ட் பண்ணி விட்டு வந்துடும். அப்போ லக்னம் நினைச்சதை ராசி செய்யணும், ராசி நினைச்சதை லக்னம் செய்யணும். இதே சிம்ம லக்கணமும் மகரமும் பாருங்க, அதுல முரண்பாடு வரும், பஞ்சாயத்து. ஆனால் சிம்ம லக்கணமும் அந்த கும்ப ராசியும் ஒரு நேர்த்தி இருக்கும், ஒரு கனெக்டிவிட்டிஸ் இருக்கும். அந்த இடத்துல வந்து நம்ம யாரை தொடர்பு கொள்றோம் அப்படின்னா தொழிலாளர்களை. தொழிலாளர்களை யார் தொடர் தொடர்பு படுத்துறது? கும்பம். அப்ப அந்த இடத்துல ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு பாண்டிங். ஆக இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல, அதாவது காரிய வெற்றி, காரிய வெற்றி, ஒரு காரியத்தை எப்படி செய்யணும்னு இவங்க பேட்டர்ன் போட்டு கொடுத்துட்றாங்க. கனகச்சிதமா முடிக்கிறாங்க சிம்மம், கும்பம். அடுத்தது மீனம். இந்த மீன ராசி சிம்ம லக்னத்துக்கு அதிபதி யார்? சூரியன். எப்படி இருக்கணும்? கண்டிப்பா இருக்கணும், கரெக்டா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், ஒரு வெற்றிகரமா இருக்கணும், வேலையை செஞ்சு முடிக்கணும், உழைப்பால் உயரணும். சரி, மீன ராசி அது எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குதுங்க. ஆனா அந்த இடத்துல கண்டிப்பா இருக்கணும், வேகமா இருக்கணும், உடனே முடிக்கணும், தீர்மானமா இருக்கணும், எதையும் போட்டு குழப்பிக்க கூடாது. இந்த அஞ்சுன்னு சொல்லக்கூடாது. நீங்க இந்த ராசி சொல்லணும், இது எங்களுடைய பிறப்பிடம். நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருங்க. உங்களுடைய வேகத்துக்கெல்லாம் என்னால செயல்பட முடியாது. ஒருத்தவனை அதட்டவோ மிரட்டவோ உங்களை மாதிரி கர்ஜனை பண்ணவோ உங்களை மாதிரி வேலை வாங்குறதோ என்னால் முடியாது. நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு திறன், அவ்வளோ ஒரு இத்தனை திறன் வந்துட்டு இத்தனை குதிரை உண்டான திறன் எங்கள்கிட்ட கிடையாது. நாங்கள் எங்கள் உடல் வந்து ஒரு சோர்வுத்தன்மையான உடல் மீனம். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஸ்டெமினாவாக எங்களால் நேரம்லாம் நிற்க முடியாது. எங்கேயாவது ஒரு சேர் கிடைச்சா உட்காரலான்னு பார்ப்போம். ஏன்னா எங்களுக்கு கால் பாதம் தான் மீனராசி, பாதம் பலம் இல்லாதவர்கள். நீங்கள் அப்படி இல்லை, நெஞ்சுரம் கொண்டவர்கள். அப்போ இந்த இடத்துல வந்து இவர்களுடைய திட்டங்களை செயல்பாடில் கொண்டு வரக்கூடிய அமைப்பு. ரெண்டு பேரும் நல்லவர்கள். சிம்ம லக்கணமாக பிறந்து மீன ராசியாக இருந்தவர்கள் உன்மத்தர்கள், நேர்மையானவர்கள், ஒழுக்கமானவர்கள், யார் வயத்திலும் அடிக்காதவர்கள். ஏன்னா லக்கணம் விடாது, ராசியும் செய்யாது. ஆனால் சிம்ம லக்கணத்தினுடைய வெற்றி இருக்கு இல்லையா, அந்த வெற்றிக்கு அவர் எதிர்பார்த்த வெற்றிக்கு இவர்னால ஈடு கொடுக்க முடியாது. அதனால தடை, முன்னேற்ற தடை. அடுத்தது மேசம். சிம்ம லக்கணம் ஸ்திரத்தன்மையான நிர்வாக திறமையுடைய, எதையும் யூகித்து யோசித்து இதுல கையெழுத்து போடக்கூடியது. ஆனால் மேசம் உங்க சைனுக்காக தான் நான் எதிர்பார்த்திருந்தேன். எய்ம் சொன்னீங்க, எய்ம் பண்ணியாச்சு. லோடு சொன்னீங்க, நான் லோட் பண்ணிட்டே இருக்கேன். ஷூட் சொன்ன வேகத்துக்கு அடிச்சிடும் டப்புன்னு ரெடி. இந்த சிம்ம லக்கணம் அதிபதி சூரியன், மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய், இரண்டுமே நட்பு கிரகங்கள். இவர் என்ன நினைச்சாரோ அதை ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசியாகப்பட்டது. நினைச்சதெல்லாம் சாதிச்சு ஒரு அதிர்ஷ்டக்காரராக வந்து வாழ்க்கையில பொன்பொருள் ஆடை ஆபரணம் மண் மனை வாகனாதிபதி யோகங்கள் இவை அனைத்தையும் பெறுவதற்கு இந்த மேச ராசி உங்களுக்கு துணை நிற்கும். அப்ப சிம்ம லக்கணம் மேச ராசியில் பிறந்தவர் ஆணுக்கு நிகரானவர், பெண்ணாக இருந்தாலும் ஆண் போன்று நல்ல கருத்தாக எதையும் யாரையும் எதிர்பார்க்காமல் எப்போதுமே உங்களுக்கு துணையே தேவையில்லை. தனியாக சிங்கத்தை அதனுடைய குகையில் சென்று சந்திக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி. கடன் கடனே ஆனாலும் சரி, கடன்காரனுக்கு ஃபோன் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், இப்போ கொஞ்சம் டவுன் ஆகிடுச்சு, புரியுதுங்களா, எல்லாம் கொரோனா வந்து எல்லாம் சிக்கல், நாங்கள் உங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், கவலைப்படாதீங்க, எப்போ வேணாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இங்கே பார் எல்லாம் பண்ணோம், நஷ்டமாயிடுச்சு, புரியுதா, ஏ மறுபடியும் இன்னும் ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்தீங்கன்னா அது மேலே தூக்கிடலாம், எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இவர்களுடைய தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் சரியான ஒரு கோட்பாடுகளையும் அதுக்கு உண்டான அஸ்திரங்களை ரெடியாக வச்சிருக்கிறதுனால ஒரு சில நேரங்களில் அதிமேதாவியும் புல்தடைக்கு விழுவான், வல்லவனுக்கும் வழுக்கும் பாறை என்று வரும்பொழுது யாரால யாருக்கிட்ட நம்ம கடன் வாங்கி நிற்கிறோமோ அவங்கள்ட்ட மீ மீண்டும் கடனை வாங்கி தொழிலை பண்ணி ஜெயிச்சு வந்துடுறாங்க. இது மேஷம் அப்படிங்கிறது முன்னேற்றம், நல்ல முன்னேற்றம் சார். இதில் வந்து கமெண்ட்ஸில் கீழே வந்து நானும் தான் சிம்ம லக்கணம், நானும் தான் மேச ராசி, எனக்கு வந்து நான் இப்படி விழுந்தேன், அப்படி இருந்தேன், இப்படி இருந்ததெல்லாம் போடாதீங்க. அது உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்போது நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்ல தேவையில்லை. முன்னேற்றத்தில் தடை எப்படி? சிம்ம லக்கணம் மேச ராசி, இந்த இடத்துல கொண்டு சனியனை போடுங்க, எப்படியா இருக்கு உங்க முன்னேற்றம்? ஐயா சா ஏறுனா முழஞ்சு இருக்குது ஐயா, நான் ஒன்று நினைக்கிறேன், அது ஒன்று தானா நடக்குது, என்னை வச்சு எல்லாரும் பயன்படுத்திக்கிறாங்க. இது ப்ரிடிக்ஷன்ஸ். இந்த ப்ரிடிக்ஷன் வந்து இந்த இணைவுகள் இணைவுகளோட வர்றது, சரியா? எல்லாத்தையும் குழப்பிக்காதீங்க. சிம்ம லக்கணம் ரிஷப ராசிக்காரர்கள், சிம்ம ராசி ரிஷப ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய உங்களுடைய லக்கணத்துக்கு நேர் பத்தாம் இடத்தில் சந்திரன். இந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரியம், காரியம் ஆற்றக்கூடியவர்கள். நீங்க என்ன சொல்றீங்களோ சொன்னதை அதை கரெக்டா கச்சிதமா முடிச்சு வைக்கக்கூடியது அந்த ரிஷப ராசி. நீங்க ஒரு ஸ்திர ராசி, இது ஒரு ஸ்திர ராசி, ஸ்திர ராசி ஸ்திர லக்னம். இவங்க இவங்க சிக்னல் கொடுத்துட்டாங்கன்னா, ஏன்னா ரிஷபத்துக்கு ஒரு இடத்த பாயிண்டை பிடிக்கிறது தான் சிரமமா இருக்கும். இதை வந்து தெளிவா பாயிண்டை பிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை இவங்களுக்கு எப்போ சிக்னல் கிடைக்குதோ இவங்க முடிவை பற்றி யோசிப்பார்கள். இவர்கள் ஆரம்பம், இவர்கள் முடிவு. ஒன்று என்பது ஆரம்பம், பத்து என்பது க காரியம். இந்த மாதிரி அமைப்புல இருந்ததுன்னா காரியமாற்றக்கூடியவர்கள். அப்ப வந்து காரியம் சிறப்பாக இருக்கும், சரிங்களா?
அடுத்தது சிம்ம லக்கணம் மிதுனம் ராசி. இந்த சிம்ம லக்கணமும் மிதுன ராசியும் எப்பொழுதுமே லாபஸ்தானத்தில் பதினொன்னாம் பாவகத்துல அந்த சந்திரன் இருக்கிறது நல்லது. ஏன்னா ராசி வந்து சஷ்டாஷ்டகம் இல்லாமல் அந்த இதுல இருந்ததுனாக்கா லாப ஸ்தானத்துல இருக்கிறது அற்புதமான முன்னேற்றம். ஆக இந்த அதிபதி சூரியனும் இவருக்கு அதிபதியாகிய புதனும் புத ஆதித்ய யோகமாக இருந்து ஒரு விஷயங்களை நல்லா பிளான் பண்ணி அதை செயல்படுத்துவதிலே டெக்னிக்கலாக இவருக்கு நல்ல அறிவும். அப்ப யாரையும் பாருங்க, சிம்ம லக்னம் மிதுன ராசி நல்ல ஒரு விஷயத்த செஞ்சு கொடுக்கக்கூடியவங்க, லாபத்தை சம்பாதிக்கக்கூடியவங்க, டெக்னிக்கலாக இருந்து நல்ல மேன்மை அடையக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரைட். இது அறிவும் ஆற்றலும் ஒன்றா சேருது, அறிவாற்றல். இது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் மிதுனம், மிதுனம் வந்து அறிவு பிளஸ் ஆற்றல், அறிவு பிளஸ் ஆற்றல் ரெண்டுமே அவங்கள்ட்ட இருக்கும். கடகம் அன்பு, அதே மாதிரி அதிகாரம். கடகலக்கணம் சிம்மராசி. ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாரம் பண்ணி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார், ரொம்ப இதுவாக இருப்பார். அதே நேரத்தில் சந்திரன் என்ன செய்யும், இந்த இன்டர்வல் வேலையில கூப்பிட்டு இப்படி இரு இப்படி இரு இப்படி இருன்னு பாசத்தை செலுத்துவார். என்னப்பா ஒரு நேரம் இப்படி சத்தம் போட்டார், இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கூல் டவுன் ஆயிடுறாரு. சந்திரன் எப்பொழுதுமே கோபங்கள் வந்தாலும் அதை மறந்து அடுத்த நிமிஷம் சகஜ நிலைக்கு திரும்பிவிடும். சிம்மம் என்பது ஆற்றலை எப்பொழுதுமே சரியான விகிதத்தில் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்வது. அப்ப வேலைக்காரர்கள் மீது கோபப்பட்டாலும் இறக்கப்படுவதற்குண்டான கடகராசி. ஆக இது போன்று உங்களுடைய ஒரு லக்கணத்திலிருந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் என்பதை ரத்தின சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். இது போன்ற வீடியோக்கள் பார்ட் ஒன் பார்ட் டூ தேவைப்பட்டால் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க, விரைவில் வரும். புதிதாக இணைந்தவர்கள் உங்களுடைய வீடியோக்களை பழைய வீடியோக்கள் வேண்டுமேயானால் இந்த எண்ணிலே நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு பிளேலிஸ்ட் அனுப்புகிறேன். இன்னும் இன்னொரு சிறப்பு பார்வை இந்த கடக லக்கண நிகழ்ச்சியிலே மீண்டும் சந்திக்கிறேன் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.